கைஸ், ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த மாண்ட்ரா ட்ரக் வந்து இப்போ கோயம்புத்தூருக்கு வந்து வந்துருச்சு. அதுவும் மாண்ட்ரால ஈவியேட்டர் அப்படின்னு சொல்லுவோம். என் பக்கத்தில் இருக்கிறது வந்து E350L அப்படின்னு சொல்லக்கூடிய வேரியன்ட். இதில் வந்து ரெண்டு வேரியன்ட் இருக்குது கைஸ். ஃபஸ்ட்டு எல் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா அது வந்து ஏசி இல்லாத வேரியன்ட். எக்ஸ் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா அது ஏசியோட உள்ள வேரியன்ட்டு. ஆனால் இப்போ வந்து கோயம்புத்தூரில் இந்த எல்லுன்ற வேரியன்ட் மட்டும் தான் கிடச்சிக்கிட்டு இருக்கு. இது வந்து ஒரு 1700 கிலோ வந்து பேலோடு கொண்ட ஒரு வண்டி அப்படின்னு சொல்லலாம். 1700 கிலோ பேலோடு அப்படின்னு சொன்னால் டக்குன்னு வந்து உங்களுக்கு மாதிரியான வண்டிகள் வந்து ஞாபகத்துக்கு வரும். வண்டியில் வந்து 1700 கிலோ வந்து பேலோடு அப்படின்னு சொல்லிட்டு அது கூட கம்பேர் பண்ணுவீங்க. ஆனால் இந்த EV வெஹிக்கிளில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா இதில் கொடுத்துருக்கூடிய மோட்டார் தான். இதில் பர்மனன்ட் மேக்னெட் சிங்க்ரனஸ் மோட்டார் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 80 கிலோவாட் பவர் அதிகபட்சமாகவும் அதே மாதிரி 300 நியூட்டன் மீட்டர் டார்க் அதிகபட்சமாக ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு மோட்டராக வந்து இதில் இருக்குது. சொல்லப்போனால் லிட்ரலி இப்போ இருக்கக்கூடிய ட்ரக்ஸில் இருக்கிறதுலே அதிகமான ஒரு மைலேஜ் கொடுக்கக்கூடிய, அதாவது ரேஞ்ச் கொடுக்கக்கூடிய ஒரு ட்ரக்காகவும் இந்த ட்ரக்கு தான் வந்து இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 3 பிராண்டுகள் இருந்தாலும் இந்த மாண்ட்ரால உள்ள ட்ரக்கு மட்டும் கிட்டத்தட்ட 175 கிலோமீட்டர் ட்ரூ ரேஞ்சே வந்து உங்களுக்கு கொடுக்குது. ஒரு தடவை சார்ஜ் போட்டிங்க அப்படின்னா அவங்க சர்டிஃபை வந்து ஒரு 200க்கு மேலே வந்து சொல்கிறாங்க. ஆனால் ரியல் டைமில் கிடைக்கக்கூடியது 175 கிலோமீட்டர் வந்து வித் லோடோடே வந்து உங்களுக்கு ரேஞ்ச் கிடைக்குது அப்படின்றது இந்த ட்ரக்கில் வந்து ஒரு சிறப்பு அம்சமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பேட்டரி கெப்பாசிட்டியில் பார்த்தீங்கன்னா 43.2 கிலோவாட் அவர் பேட்டரி வந்து இதில் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு பேட்டரி கூலிங் சிஸ்டம், அதில் பார்த்தீங்க அப்படின்னா AIS 38 certification வந்து இருக்குது. அதாவது இதில் வந்து ஓவர் சார்ஜும் ஆகாது, ஓவர் டிஸ்சார்ஜ் ஆகாது, பேட்டரி மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் உள்ள இருக்குது. ஷார்ட் சர்க்யூட் ஆச்சு அப்படின்னா அதை ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் பண்ணி கொடுத்துரும். இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸும் அந்த பேட்டரிக்கு வந்து இருக்குது. ஸோ இந்த வண்டியை நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 18 லட்சம் ரூபாய் பட்ஜெட் வந்து இருந்துச்சு அப்படின்னா இந்த வண்டி வந்து வாங்கிக்க முடியும். அது போக ப்ரைஸ் வந்து கொஞ்சம் அப்பும் ஆகலாம், டவுனும் ஆகலாம். இப்போ நான் பண்ணும்போது 18 லட்சம் ரூபாய் அப்படின்ற ஒரு பட்ஜெட்டில் வந்து இந்த வண்டி வந்து கிடைக்குது. ஸோ இன்கேஸ் உங்களுக்கு ஏதாச்சும் தகவல் தேவைப்படுச்சு அப்படின்னா கீழே வந்து கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், கூப்பிட்டு கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.